இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 ஏக்கர் 75 சென்ட் கொண்ட ஒரு அருமையான கொய்யா தோப்பு தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, மொத்தம் 4 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இந்த 4 ஏக்கர் 75 சென்ட் ஃபுல்லாகவே கொய்யா தோட்டங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்துக்கு தாங்க வருது. இந்த இடம் வந்து திருச்சி மாவட்ட எல்லைக்கு உட்பட்டதுங்க. நம்ம இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இடத்துடைய மொத்த பரப்பளவு வந்து 4 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா, 3200 கொய்யா செடி வச்சுருக்காங்க. இந்த கொய்யா செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஹைப்ரிட் ரகம் தாங்க வச்சுருக்காங்க. மொத்த செடி வகைகள் பார்த்தீங்கன்னா 3200ங்க. 3200 செடியுமே நல்ல மெயின்டைன் இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே வந்து சொட்டு நீர் வசதியோட தாங்க இருக்குது. பாருங்கள், எல்லா செடியுமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து காய்ப்போட தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, மொத்தம் 4 ஏக்கர் 75 சென்ட்டு. அதில் வந்து ஹைப்ரிட் கொய்யா ரகம் தாங்க வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 3200 கொய்யா மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நல்ல மெயின்டைனில் இருக்குங்க. இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டை பொறுத்தவரையிலும் சுற்றியுமே வந்து நமக்கு கம்பி வேலி வசதியும் வந்துருங்க. மெயினாக வந்து காடு ஃபுல்லாகவே நமக்கு வந்து பைப் லைன் வசதியோடு இருக்குதுங்க. இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டில் சுற்றியுமே வந்து உங்களுக்கு சொட்டு நீர் பாசனத்தோட தாங்க இருக்குது. இந்த 3200 கொய்யாக்குமே வந்து சொட்டு நீர் பாசன வசதி போட்டிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. அதாவது மினிமம் பட்ஜெட்டு மேக்ஸிமம் ஒரு 1.5 கோடி ரூபாய்க்குள்ள ஒரு 4 ஏக்கரா 5 ஏக்கரா எனக்கு தோட்டமாக வேணுங்க, தோப்பாக வேணுங்க, இல்லை நாங்களே ஒரு ஃபார்மை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த இடம் கண்டிப்பாக சூட்டபிள் ஆகுங்க. இது பாருங்கள், 3200 கொய்யா இடம் வச்சது போக மீதியும் கொஞ்சம் நமக்கு எம்டி நல்லா இருக்குதுங்க. அதில் ஒரு வீட்டை கட்டிக்கிட்டு நம்ம இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா நம்ம ஃபார்மை உருவாக்குறதுனாலும் இந்த இடத்துல உருவாக்கிக்கலாங்க. நமக்கு வந்து காட்டில் எந்த செலவும் பண்ண தேவையில்லைங்க. பாருங்கள், சுற்றியுமே வந்து உங்களுக்கு வந்து ஃபென்ஸ் இருக்கும். அதை தாண்டி பாருங்கள், எல்லாமே வந்து சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 75 சென்ட் ஃபுல்லாகவே வேலை செஞ்சுருக்காங்க. காடு ஃபுல்லாக சொட்டு நீர் வசதி பாசன வசதி போட்டிருக்காங்க. கேட் வால் திருப்புனா போதுங்க, எல்லா மூலைக்குமே தண்ணி பாஞ்சிக்குங்க. பாருங்க, செடி சாஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு செடிக்குமே வந்து குச்சி கட்டியிருக்காங்க. குச்சி கட்டி அதை நல்லா ஸ்டடியாக வர அளவுக்கு எல்லாமே 3200 கொய்யாலையுமே குச்சி கட்டி நல்லா ஸ்ட்ராங்காக மேலே மரமாக வர அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சூப்பரான இடங்க. பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், ஒவ்வொரு செடியிலையும் பாருங்கள் எந்த அளவுக்கு காய் விட்டுருக்குன்னு. இந்த செடியிலே பாருங்கள், நல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 3லேருந்து 4 கிலோ அளவுக்கு விட்டுருக்குங்க. அதாவது இந்த 3200 மரத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் கம்மி கம்மி 2 கிலோ அளவாவது வருங்க. அதிகமான விஸ்தினை வாங்கி அதை பெரிய அளவில் மெயின்டைன் பண்ண முடியாமல் போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கண்ணு கைக்கு அடக்கமாக ஒரு 4 to 5 ஏக்கரா இல்லை ஒரு 6 ஏக்கரா அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்ணு கட்டின தூரம் எட்டி பார்த்தா நம்ம பவுண்ட்ரி தெரிகிற மாதிரி இடம் நமக்கு அமைஞ்சாலே பெரிய விஷயங்க. இந்த இடம் வந்து அந்த மாதிரி தாங்க. நீங்கள் எந்த மூலையிலேருந்து பார்த்தாலுமே நம்ம இடத்துடைய 4 மூலையுமே நல்லா தெரியுங்க. இடத்துல யார் வந்தாலும் தெரியும், யார் போனாலும் தெரியுங்க. ஏன்னா சுற்றியுமே கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. நீங்கள் எந்த மூலையில் போய் நின்று பார்த்தீங்கனாலும் நம்ம இடத்துடைய பவுண்ட்ரி ஓவரால் வியூ அப்படியே நம்ம பார்க்கலாங்க.
இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டை பொறுத்தவரை நமக்கு வந்து பைப் லைன் கொண்டு வர செலவோ, இல்லை வந்து போர் போடுற செலவோ, கிணறு செலவோ எதுவுமே கிடையாதுங்க. இதில் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு 4 ஏக்கர் 75 சென்ட்டு சுற்றிலுமே வந்து உங்களுக்கு பைப் லைன் வசதியோட தாங்க இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துல வந்து ஒரு 95 தென்னை மரம் வச்சுருக்காங்க. இந்த 95 தென்னை மரமே நம்ம பவுண்டரி லைன் சுற்றியுமே வச்சுருக்காங்க. கம்பி வேலி சுற்றியுமே ஒரு 95 தென்னை மரம் வச்சுருக்காங்க. மண்ணும் பாருங்கள், நல்ல ஒரு அருமையான மண் வளம் தாங்க. பியூர் களிமண்ணும் கிடையாது, பியூர் செம்மண்ணும் கிடையாதுங்க. நடுத்தர மண்ணுங்க இது. ஒரு நல்ல அருமையான இடங்க இது. இந்த இடத்த பொறுத்தவரை நமக்கு பாருங்கள், கம்பி வேலி செலவு ரொம்ப மிச்சங்க. கம்பி வேலி செலவு மிச்சம், பைப் லைன் கொண்டு வர செலவு மிச்சம், எல்லா வசதியுமே இந்த இடத்துல இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வாழை மரம் இருக்குங்க. வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 வாழை மரம் வச்சுருக்காங்க. எல்லாமே கன்று இப்போ தாங்க வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு 2-3 மாதம் கன்று தாங்க. வாழை மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இடத்துல வந்து 10 இருக்குதுங்க. இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டில் கொய்யா வாழை போக பார்த்தீங்கன்னா அடுத்து முருங்கை மரம் வச்சுருக்காங்க. முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மரம் வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு வந்து ஒரு தனி கிணறுங்க. இந்த கிணறு மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் எல்லாம் சுத்தம் பண்ணுங்க. நம்ம 4 ஏக்கர் 75 சென்ட்டை பொறுத்தவரை ஒரு கிணறு, ஒரு 5 HP free EB service பார்த்தீங்கன்னா ஒரு போரோடு இருக்குதுங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா அதிக ஆழம்லாம் கிடையாதுங்க. வெறும் 350 அடி தான் போட்டிருக்காங்க. வெறும் 350 அடி ஆழத்திலே ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கிடச்சிருக்குங்க. இந்த 2.5 இன்ச்சு தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 4 ஏக்கர் 75 சென்ட் ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுதுங்க. அதாவது இந்த கிணத்து தண்ணியே அவங்களுக்கு யூஸ் பண்ணலிங்க. இந்த வெறும் போர் தண்ணி வச்சு இந்த 4 ஏக்கர் 75 சென்ட்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த ஏரியா அப்போ தண்ணிக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாத ஏரியாவாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான இடங்க இது. ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் பிளானுக்கு வரவங்களுக்கு இது ஒரு ஏத்த இடங்க. இந்த இடத்த பொறுத்தவரை அக்கம் பக்கம் எந்த ஒரு மைனஸுமே கிடையாதுங்க. பெரிய ஹெச்டி டவர் லைனோ, சுடுகாடோ, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி கழிவுகளோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான இடங்க. மொத்த ஏக்கர் பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. பாருங்க, நம்ம இடத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டர் தாங்க. 4 கிலோமீட்டர் தண்டலைப்புதூர் பஸ் ஸ்டாண்டுங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த தண்டலைப்புதூர் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்துக்கு சேர்ந்ததுங்க. திருச்சி மாவட்டத்தில் தண்டலைப்புதூர் தாங்க நம்ம இடம் இருக்குது. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 4 கிலோமீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. பாருங்கள், 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றியுமே பாருங்கள் கவர்மெண்ட் ஜிஹெச் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. பாருங்கள், இது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலுங்க. தண்டலைப்புதூர் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. நம்ம இடத்துலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர் ஸ்கூல் அண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குங்க. அடுத்த 2 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா தண்டலைப்புதூர் டு தின்னக்குளம் போகிற ரோடுங்க. தண்டலைப்புதூர் டு தின்னக்குளம் போகிற ரோட்டில் கரெக்டாக நம்ம இடம் பார்த்தீங்கன்னா வெறும் 300 மீட்டரில் வந்துருங்க. இந்த தார் ரோட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 300 மீட்டரில் நம்ம இடம் வந்துருங்க. மொத்தம் 4 ஏக்கர் 75 சென்ட்டுங்க. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு 5 HP service, சுற்றி கம்பி வேலி வசதியோட இருக்குங்க. ஒரு ஏக்கர் 24 லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்க.